ஓம் ஸ்ரீ சாய்ராம். சத்ய சாய்பாபா தன்னுடைய காரை நிப்பாட்டி தன் பக்தருக்காக காத்திருந்து அருள் பாலிச்ச ஒரு அற்புத நிகழ்வு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஒரு முறை கிழக்கு கோதாவரி பகுதியில் இருக்கக்கூடிய பக்தர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க சாய்பாபா அங்க சுற்றுப்பயணம் போறாங்க. அவங்களோட திரு ரமணாராவ், திரு சத்தியமூர்த்தி, திரு TV Ramarao இவங்க 3 பேரும் சுவாமி கூட கார்ல போறாங்க. போகும்போது முதல்ல கோத்தப்பட்டுக்கு போறாங்க. அங்க 2 வழியிலையும் பக்தர்கள் நின்று சுவாமி அப்படி வரவேற்கிறாங்க. சத்ய சாய்பாபாஜிக்கு ஜெயின்னு சொல்லி பூக்களை தூவி அவ்வளோ அழகா வரவேற்கிறாங்க. அப்போ சுவாமி இறங்கி இறங்கி அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறாங்க. கோத்தப்பட்டுல ஒரு காலேஜ் கிரவுண்ட்ல தான் கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அங்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இருந்தாங்க. போனோடனையும் சுவாமியுடைய ஸ்பீச்சு, பஜனு, அப்புறம் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு சுவாமி கிளம்புறதுக்கே 12 மணி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க அம்பாஜிப்பட்டுக்கு போகணும், நேரமாச்சுன்னு சொல்லி கார் வேகமா போயிட்டு இருக்கும்போது அம்பாஜிப்பட்டுக்கு முன்னாடி ஒரு வயல் வெளியே கடந்து போக வேண்டி இருந்தது. அங்க வந்த உடனே சுவாமி காரை நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. கீழே இறங்கி வயல்வெளி பக்கமா யாரையோ எதிர்பார்த்து காத்துட்டு நிக்கிறாங்க. அப்ப கூட போன 3 பேருக்குமே கூட கொஞ்சம் எதிர்பார்ப்பாய் போச்சு. திடீர்னு சுவாமி இங்க ஏன் நிக்கிறாங்க, யாருக்காக இப்படி காத்திருக்காங்கன்னு பாக்கணும்னு அவங்களும் கீழே இறங்கிடுறாங்க. அப்ப சுவாமி தூரமா வர்ற ஒரு குடும்பத்தை பார்த்து அங்க வந்து ஒரு வயதான பெண்மணி, ஒரு நடுத்தர வயது பெண்மணி கூட 2 குழந்தைங்களோட வர்றாங்க. அவங்கள அழைச்சிட்டு வான்னு சொல்றாங்க. இப்ப திரு ரமணராவ் தான் அழைக்க போறாங்க. அம்மா நீங்க எங்க போறீங்கன்னு அவங்க கிட்ட கேக்குறாங்க. அப்ப அவங்க சாய்பாபா வந்திருக்காங்க, நாங்க அம்பாஜிப்பட்டுக்கு போறோம், ஏற்கனவே நேரமாச்சு, அங்கதான் போயிட்டு இருக்கோம்னு சொன்ன உடனேயுமே சாய்பாபா தாம்மா இங்க வந்திருக்கிறாங்க, உங்களை அவங்கதான் இப்ப கூட்டு வர சொன்னாங்க, வாங்க அப்படின்னு சொல்லி சுவாமி பக்கத்துல கூட்டு போறாங்க. அப்ப அந்த மருமக வந்து மாமியார் கிட்ட சொல்றாங்க, அம்மா இது அதே சாய்பாபா தான், நம்ம போட்டோல பார்த்த மாதிரி அப்படியே இருக்காருலன்னு சொல்லிக்கிட்டே சுவாமி பக்கத்துல போயிடுறாங்க. இப்ப சுவாமி பேச ஆரம்பிக்கிறாங்க. உன்னுடைய கணவன் வந்து சொத்து விவகாரத்துலதான் கொலை செய்யப்பட்டாமா, அந்த கேஸ் கோர்ட்ல வர இருக்கு, தீர்ப்பு உனக்கு சாதகமாக தான் வரும், நான் அதை சொல்றதுக்காக தான் இங்க காத்திருந்தேன், உனக்கு தாய் போல இருந்து உன்னையும் உன் குழந்தைகளையும் நான் நல்லா பாத்துக்கிருவேன்னு சொல்லிட்டு நிறைய பழங்களையும் ரூபா நோட்டு அடங்கிய ஒரு கவரையும் அந்த பொண்ணு கையில கொடுத்துட்டு அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு சுவாமி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அங்க போய் அம்பாஜிப்பட்டுல பார்த்தா அங்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இருந்தாங்க. அப்பதான் சுவாமி கூட வந்தவங்களுக்கு புரிஞ்சது, இத்தனை கூட்டத்துக்கு நடுவுல அந்த பெண்கள் வந்திருந்தாலும் சுவாமியை பார்த்திருக்க கூட முடியாது, அதனாலதான் சுவாமி இடையிலே இறங்கி நின்று அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு புரிஞ்சது. ஆக 1000 கோடி அன்னையருடைய அன்புன்னு சுவாமியுடைய அன்பை சாதாரணமா நம்ம சொல்லிட முடியாது. ஒவ்வொருத்தருடைய இன்னல்களுக்கு இடையிலையும் தாய் போல நின்னு அவங்களுக்கு ஆசீர்வாதமும் அருளும் கொடுக்கறாங்க நம் சத்யசாயி இறைவன். ஜெய் சாய்ராம்.